பாருங்க, இதாங்க ஹராது. ஹராதில் இது வந்து இப்போது வர்ற பஸ்ஸு இதில் 10ஆம் நம்பர் வரும். 10ஆம் நம்பர் வந்துச்சுனாக்கா ஏர்போர்ட்டு போகிற வழியில் போகும் இந்த பஸ்ஸு. இந்த சவுண்டு வந்து ஃப்ளைட்டு போகிறது. பஸ்ஸு வந்துச்சு 11. பாருங்க, இதெல்லாம் வந்து கசினோ கார்டனு இப்போது மாற்றி போட போகிறாங்க. என்ன இந்த டிசைனில் தான் அது இருக்கும். இப்போது அது மாறப்போகுது. மாற்றி போட்ட பிறகு எப்படி இருக்குது வீடியோ சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ இதை போல் டிசைன் அந்த ஒரு கல் முள்ளுமா இருந்துச்சு, அதை மாற்றிட்டு வேறு மாதிரி டிசைன் போட போகிறான். ஸ்விம்மிங் பூலு கட்ட போகிறான். ஸ்விம்மிங் பூல் இல்லை, ஃபுட்பால் ஆடுறதுக்கு ஏரியாவில் கட்ட போகிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி டிசைனில் வரும் இப்போது இந்த கார்டன். ஓகேவா? ஓகே.